ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. புரட்டாசி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் 2025 வருஷம், இந்த புரட்டாசி மாதம் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன சார் எல்லோரும் தான் ராசி பலன் சொல்கிறாங்க, மாத பலன் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சார் அப்படி வித்தியாசமாக சொல்ல போகிறீங்க அப்படின்னா, எல்லாருமே சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். ஏன்னா ஒரு ஜோதிடருடைய ராசி பலன் இன்னொரு ஜோதிடருடைய ராசி பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு பொருந்தி இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு பொருந்தாது. பொருந்தாதவங்களுக்கு அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்தலையோ அது இன்னொருத்தவங்களுக்கு பொருந்தி இருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கலாம். சரி, நீங்கள் எதை பற்றி சொல்ல போகிறீங்க? இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இதை பற்றி தான் நம்ம இதில் விரிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதலீடு செய்யலாமா செய்ய வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. எது செய்யலாம் எது செய்யக்கூடாது ரெண்டாவது ஒரு விஷயம். அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் நமக்கு நன்மையை தரும், யாருக்கு திருமணம் கைகூடும், அதே மாதிரி யாருக்கு காதல் வந்து சக்ஸஸ் ஆகும், காதலால் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு, கடன் யாருக்கு தீரும், அதே மாதிரி ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறோம், இது எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ வந்து முடியும் அல்லது கட்டுக்குள்ளார இருக்கும், எப்போது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, வீடு யாருக்கு அமையும் அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் நம்ம இந்த ராசி பலனை வந்து பார்க்க போகிறோம். கடகராசி ஆன்மீக அன்பர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, எந்த கோயிலுக்கு போகலாம், என்ன பரிகாரம் செய்யலாம், என்ன பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். கடகராசி வந்து சந்திரனுடைய ராசி. எதையுமே தாயன்போட நெருங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஓகேங்களா? இந்த கடகராசிக்காரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாத ராசி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சரி வாங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தகப்பனாருக்கும் இவங்களுக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வரும். சரிங்களா? இவருடைய பெயர் புகழ் ஏதாச்சும் பேருக்கு டேமேஜ் அடைகிற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சம்பவங்கள் நடக்கும். பணத்தால் ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க, பணத்தால் ஒரு சின்ன அவமானத்தை வந்து சந்திப்பாங்க. ஃபஸ்ட்டு என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லிடுறேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை, மனசு பாதிப்படைகிற மாதிரி ஒரு சம்பவமும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க சார், இதுலேருந்துலாம் நம்ம எப்படி சார் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதான் சார் இந்த வீடியோ பதிலாக நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, அதே மாதிரி எது வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் உண்டு, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? பெருமாள் லட்சுமி தாயாரை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி அதுலேருந்து நீங்கள் வெளியில் அதாவது வெளியில் வரக்கூடிய அந்த ஆற்றலையும் அந்த தன்மையும் அந்த மனோ வலிமையும் பார்த்திங்கன்னா இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவோம். சரி, எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயாரும் பெருமாளும் இணைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கோயிலுக்கு தாராளமாக போகலாம். பக்கத்தில் ஏதாவது ஒரு ஆறு அல்லது ஒரு நதி, பெரிய கடல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நிச்சயமாக நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு திருப்பம் அமையும். எது செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சார் உங்களுடைய ஸ்கேன் பண்ணுறேன், எக்ஸ்ரே பண்ணுறேன், எம்ஆர்ஐ பண்ணுறேன், ஃபோட்டோ எடுக்கிறேன், புதுசாக நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன், வீடியோ எடிட் பண்ணுறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஒரு சேனலை ஆரம்பிக்கிற மாதிரியோ அல்லது ஒரு ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருந்தாவோ அதை முடிஞ்ச வரைக்கும் புரட்டாசி மாதம் தவிர்த்துக்கிறது நல்லது. நீங்கள் அதுக்கப்புறம் அடுத்த மாதத்தில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். புரட்டாசி மாதம் நீங்கள் அதை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கடகராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்தில் ஒரு நன்மை தரும். சரிங்களா? ஒரு சில பேருக்கு கண் சார்ந்த பிரச்சனை இருக்கும். அந்த கண் சார்ந்த பிரச்சனை கட்டுக்குள்ளார் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இந்த பல்லு வந்து வலியாக இருக்கும், டேமேஜ் ஆகி பல்லு பெரிய பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கும். அந்த பல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு கட்டுக்குள்ளார் வரும், அல்லது உங்களை விட்டு அந்த பிரச்சனை தீர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்லலாம். கடன் வந்து சார் இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுத்து அந்த கடன் வந்து தீரும் சார் இந்த புரட்டாசி மாதத்தில். சரிங்களா? ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு திடீர்னு பணம் வந்து அந்த பணத்தை வச்சு நீங்கள் கடன் அடையக்கூடிய ஒரு தன்மையை வந்து தரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வேலை வந்து கிடைக்கும். வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் சார்ந்த ஒரு விஷயத்தெல்லாம் உங்களுக்கு இந்த இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக தருவாங்க அப்படின்னு ஒரு உறுதியாக சொல்லலாம் சார். அதே மாதிரி கடகராசிக்காரங்களுக்கு வீடு சார், எப்போவுமே கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பில்லர் போட்டு தான் வீடு அமையும். அந்த பில்லர் போட்ட வீட்டில் தான் அவங்க வந்து குடியிருப்பாங்க. எனக்கு எப்போ சார் வீடு அமையும் அப்படிங்கிற ஒரு தன்மையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் முடிஞ்சு ஐப்பசி மாதம் அதுக்கு அடுத்த மாதம் வரும்போது உங்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய அந்த பாக்கியத்தை வந்து நிச்சயமாக தருவாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து சொல்லலாம் சார். ரெண்டாவது, எதையும் யாருக்கிட்டையும் எதிர்பார்க்கவும் கூடாது, யாரையும் நம்பவும் கூடாது. நீங்கள் ஒரு கடகராசியை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாத ராசி பலனில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி யாருக்கிட்டையுமே ஒரு விஷயம் வந்து ரகசியம் இதெல்லாம் ஒரு விஷயத்தை வந்து சொல்லாதீங்க. தண்ணீர் அதிகம் தேவையில்லாமல் செலவு செய்யக்கூடாது. இந்த மாதிரி செலவு செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புரட்டாசி மாதத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறையிறதுக்கு ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்லலாம். அதனால் புரட்டாசி மாதம் பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம்.